ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி 16, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பகுத்தறிவின் மார்க்கத்தை, அதாவது விசார மார்க்கத்தை விடாமல் பின்பற்றுபவர்கள் இறை அருளையும் மெய் உணர்வையும் பெறுகிறார்கள். அவர்கள் இவ்வுலகில் கனவுகளைப் போன்ற பிரமைகளின் பின் இருக்கும் நித்திய சத்தியத்தை எப்போதும் தேடிக்கொண்டு இருப்பார்கள். தரிகெட்டு அலையும் புலன்களை கட்டுப்படுத்துங்கள். பின்னர் வியாதிகளுக்கான மூல காரணங்கள் மறைந்து போய்விடும். மனமும் அதன் சேஷ்டைகள் மீதும் கவனம் வைத்திருங்கள். மடத்தனமான திட்டங்கள் மற்றும் சிந்தனைகளின் ஓட்டத்தை அணையிட்டு தடுத்து நிறுத்துங்கள். பின்னர் கவலைகள் மற்றும் கலக்கங்களுக்கு மனதில் இடம் இருக்காது. உங்கள் எண்ணங்கள் அலைபாய்வதை குறைப்பதற்கு இறை நாமஸ்மரணை செய்யுங்கள். அது உங்களுடைய துக்கத்தையும் துயரத்தையும் நீக்கிவிடும். மனோநாசம் அடைந்தவுடன் ஒருவருக்கு ஞானம் உதயமாகிறது. அப்படிப்பட்டவரே பரிபூரணமான மனிதராவார். ஆன்மீக சாதகர் அகதிருஷ்டியை, அதாவது உள்நோக்கிய பார்வையை பெறும் சூட்சுமத்தை முதலில் கற்றுக்கொண்டு தனது கவனத்தை வெளியுலகிலிருந்து விலக்கிக் கொள்ள வேண்டும். தியான வாகினி அத்தியாயம் 3. இறை சிந்தனை, இறை தியானம், இறை அருள் இவை மட்டுமே நமக்கு தேவையான பரிசுத்தத்தை அளிக்க முடியும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.